ஏர்வாடியோட முதல் பொத்தைக்கு வந்திருக்கோம்.
எங்க இருக்கு காக்கா சுண்டு வருஷ இடம்?
இந்த இருக்கு.
ஹாய், இன்னைக்கு உங்கள் SamKaka யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, 80 கிட்ஸில் நாங்கள் வந்து எங்கள் ஊரில் ஒரு பொத்தை இருக்குது, பொத்தையடி பொத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த பொத்தையில் நாங்கள் வந்து ஏறி அதிகமாக விளையாண்டுருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி உள்ள செட்டு எல்லாருமே நல்லா விளையாண்டுருப்பாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது எங்கள் பாக்கெட்டில் அங்கே தீவனத்துக்கு என்ன கொண்டு போவோம் அப்படின்னாச்சுன்னா, அவல், பொரிக்கடலை, தேங்கொட்டை மாவு, இதைத்தான் நாங்கள் அங்கே வந்து தீவனமாக கொண்டு போவோம். என்னோடய பிள்ளைகிட்ட நான் கதை சொல்லும்போது, வாப்பா நீ என்னையும் அங்கே கூட்டிகிட்டு போ வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த என்னோடய குழந்தைகள் எல்லாத்தையும் அந்த பொத்தையடி பொத்தைக்கு கூப்பிட்டு போகிறேன். நானும் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்காக இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறேன். அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க காமிக்க போகிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு போகும்போது கவனமாக கூப்பிட்டு போகணும்.
நடந்து போங்க மெதுவா.
ஏன்னா காற்று அதிகமாக அடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில இடங்களில் புல் எல்லாம் இருக்கையில் அந்த இடத்துல நடந்து போகும்போது வழுக்கும்.
ஏய் மெதுவா போகணும், மெதுவா ஏறணும், ஓடக்கூடாது.
அதனால் குழந்தைகளை கூப்பிட்டு போகுது கவனமாக கூப்பிட்டு போங்க.
இலைக்கணும்,
மெயினாக இன்னொரு இடம் இருக்குது, உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், காக்கா சுண்டு உரசக்கூடிய இடம்.
பிடிச்சி ஏறணும். கொண்டு
அந்த இடத்த எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு சிலவங்க வந்து போகிறதுக்கு அந்த இடத்துல தயங்குவாங்க.
மெதுவா ஏறணும் இருக்கு.
ஏன்னா அது கொஞ்சம் ஷார்ட்டான தாழ்வான இடம். அதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு சின்ன பள்ளம் இருக்கும்.
இழைச்சதுன்னா நின்றுக்கிடணும்னா
அது எந்த கோடையாக இருந்தாலும் சரி, எப்போ நம்ம போய் பார்த்தாலும் சரி, அதில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
காத்தடிக்கும். ஐயுபி நில்லு, ஸ்டாப்.
அந்த காக்கா சுண்டு ஒரு இடத்தையும் நாங்கள் என்னுடைய குழந்தைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் காமிச்சிருக்கேன்.
டேய் நில்லுங்கடா.
ஏய் நில்லுங்களா? நில்லுங்கடா. பாய்.
போ ஐலண்ட் போ. ஆனால் நிற்கணும். ஐயோ இப்போ கோயில் வாசல் மாஸ்டர் மஹால்லாம் தெரியும் பாருங்க. வாங்க காமிக்க. எப்படி இருக்கு ஊர்லாம் பக்கத்துக்கு? நாங்கள் சின்ன பிள்ளையில அங்கே வருவோம், அதிகமாக வருவோம் நாங்கள் சின்ன பிள்ளையில.
அவங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போக போகிறேன். எங்கே தெரியுமா? அதை வந்து காக்கா சுண்டு வரசக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். வாங்க. சுண்டு வரச இடத்த அவங்களும் பார்க்கணுமா, அதனால செப்பல்லாம் கலத்தியாச்சு. மெதுவாக வாங்க, மெதுவாக உட்காந்து தான் வரணும்னு இருக்கேன் நான் உங்களோட. என்ன வாங்க எப்படி
காக்கா பண்டு வருஷம் வருஷம்
காக்கா சுண்டு வரசக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சாச்சு.
எங்க போச்சோ வருஷம் எங்க
இருக்கா? மெதுவாக வாங்க.
எங்க தெரியலையே.
இல்லை அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, உட்காருன்றங்க. எந்திக்க கூட தெரியுதா? இந்த இடம் தான் தெரியுதா? இதுதான் காக்கா சுண்டு வரச இடம். என்ன இருக்கா? வரசி இருக்கா? ஆ, அப்படி உட்காரு, அப்படி உட்காருங்க. அங்கே தான். எங்கே இருக்குது காக்கா சுண்டு வரச இடம்?
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
பார்த்தீங்களா எப்படி உரசி இருக்கு?
அம்மா அப்ப நாங்களும் கீழே இறங்கணும். நான் இருக்கோம் அப்பா. நான்
எப்படியா இல்லை. அந்த சைடு வந்து நம்ம லெப்லா தெரு, வடக்கிற தெரு எல்லாம் அங்கே தான். சரியா? வாங்க, என் கையை பிடிச்சிக்கிடுங்க, நான் காமிக்கேன். பிடிச்சிக்கிடுங்க. இதிலேருந்து நம்ம இப்போ ஏதாச்சும் பள்ளியாசல் மணராலாம் தெரியுதான்னு பாருங்க. அண்ணா தெரியுது, லெப்லா தெரு பள்ளியாசல் மணராவா? அதுக்கு நேராக பின்னாடி பைஸ்லாம் பள்ளி தெரியுதா?
எங்க? ஆமா ஆமா
இந்த சைடு ஆறாம் தெரு மணரா தெரியுதா?
ஆமா
அங்கே கட்டில தெரு மணரா தெரியுதா?
ஆமா.
அப்படியே பாருங்க. வாங்க உட்காந்து சாப்பிடுங்க. தண்ணியெல்லாம் குடிங்க, உட்காந்து தண்ணியை குடிங்க.
ஹாய். இந்த ஏர்வாடியோட முதல் பொத்தைக்கு வந்திருக்கோம். அந்த பக்கம் எங்களை கூட்டு போங்க.
எந்த பொத்தைக்கு?
அந்த பெரிய பொத்தைக்கு.
சூட்டு பொத்தைக்கா?
ஆ.
சரி, இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் கூப்பிட்டு போகிறேன்னா சூட்டு பொத்தைக்கிட்ட இருக்க பொத்தை எல்லா பொத்தையும் கூப்பிட்டு போகிறேன் உங்களுக்கு. ஓகே, போவோமா எப்படி வீட்டுக்கு?
ஆமா.
போமாமா வீட்டுக்கு? ஏன் சுற்றிட்டு நம்ம கீழே போகிறோம். என் பின்னாடி தான் வரணும். சரியா?
எங்க போனா?
மலையை விட்டு கீழே இறங்கியாச்சா?
அப்புறம் நெக்ஸ்ட் யாரை பார்க்கலாம் போலாம்.
ஆமாம்
புல்லட் திருப்பி வச்சு உட்காந்தா
ஆமாம், மெதுவாக வலிக்கிறாம.
தப்பு. இது வேற பண்ணிட்டே இருக்கேன். இந்த களி முடி போ. காலை விடு, காலை விடு, சரி காலை விடு.